வணக்கம், ஸ்ரீ நீவி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடி ஜோக்ஸ்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தன் மூச்சு முட்டை குடிச்சானாம், ஆனால் போதையே ஏறலையாம். ஏன்?
ஏன்னா அவன் குடிச்சது இளநீரா.
அருவிக்கும் குருவிக்கும் என்ன வித்தியாசம்?
மேல இருந்து கீழே வந்தா அருவி, கீழ இருந்து மேல போனா குருவி.
கல்யாண வீட்டு பந்தியில் ஒரு பக்கம் 50 இலை போட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து ஒரு 50 இலை போட்டிருக்காங்க. இப்போ கூட்டுனா என்ன வரும்?
மேல என்ன வரும்? கூட்டுனா குப்பை தான் வரும்.
ஒரு பேஷண்ட்டு பல் டாக்டர்கிட்ட நீங்கள் ஒரு பல் டாக்டரான்னு கேட்டதுக்கு அந்த டாக்டரு இல்லைன்னு சொல்லிட்டாராம். ஏன்?
ஏன்னா அவரு 32 பல்லுக்குமே டாக்டராமா.
ஒருத்தன் பாட புத்தகத்தை குதறி வச்சிருந்தானாமா. ஏன்?
ஏன்னா அவன் படிப்புல புளியாமா.
ஒருத்தன் தோசை சுட்டிருக்கான். தோசை வந்து என்ன பண்ணியிருக்கு? பறந்து போயிருச்சான். ஏன்?
ஏன்னா அது வந்து பிளைன் தோசையாமா.
இந்தியாவில் எங்கெல்லாம் பெட்ரோல் கிடைக்கும்?
பெட்ரோல் பங்க் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கிடைக்கும்.
கடலுக்கு அடியில் வந்து கொசுவே கிடையாது. ஏன்?
ஏன்னா அங்கதான் டார்டாய்ஸ் இருக்குல்ல.
துபாயில் ஃபோட்டோ எடுத்தால் மட்டும் ஃபோட்டோ வந்து ஃப்ளராக இருக்கும். ஏன்?
ஏன்னா அங்கதான் நிறைய சேக்குகள் இருக்காங்கல்ல, அதான் போட்டோ வந்து சேக் ஆயிடுது.
காசு வந்து ஆணா பெண்ணா?
காசு வந்து பெண் தான். ஏன்னா தலைக்கு பின்னாடி வந்து பூ இருக்குல்ல. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.